வணக்கம். ஓம் நம சிவாய. இனி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம நாட்டில் நடக்கிற சில அசம்பாவிதங்கள், அதை பற்றி பேசலான்னு இருக்கோம். இந்த அசம்பாவிதங்கள்லாம் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரோட வாழ்க்கையில் நடக்கும்போது ஒரு பொதுவான ஒரு நிகழ்வுன்னா அதை நாம் வந்து இந்த இடத்துல இதனால் அது ஏற்பட்டது, இந்த அசம்பாவிதம், அந்த இடத்துல நீர்னால் ஏற்பட்டது, இந்த நாள் கூட்டத்தினால் ஏற்பட்டது, நெருப்பினால் ஏற்பட்டது, இப்படி அவன அசம்பாவிதங்களுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கும். எவ்வளோ அவ்வளோ கூட்டத்தில் போகணும். ஒரு மழை அந்த அருவியில் போகிறாங்க, வழுக்கி எல்லாம் போகிறாங்க. அப்போ வந்து மழைன்னு தெரியுது, அப்போ எல்லா இடத்துலையும் வழுக்கும், இவங்க ஏன் அங்கே போய் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு அதுக்கெல்லாம் ஒரு காரணங்கள் கண்டுபிடிச்சி நம்ம மனசை கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம். ஒரு கூட்டமான பிரதேசத்துக்கு போகிறாங்க, அங்கே அசம்பாவிதம் ஆகிடுது, அப்போ என்ன பண்ண முடியும், ஏன் போனீங்க, அவ்வளோ கூட்டத்திலலாம் போகக்கூடாதுல்ல அப்படின்ற ஒரு தாட் வரும். இது எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒன்றா வாழறவங்க ஒருத்தரை ஒருத்தர் எப்படி கொலை பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம். கணவன் மனைவியாகட்டும், மனைவி கணவன், நம்ம கையாலேயே அவங்கள எப்படி நாம் கொலை பண்ண முடியும்? பண்ண முடியாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? நம்ம நாடு எதை நோக்கி போயிட்டுருக்குது? நம்ம நாடுன்னு நம்ம இப்போ தான் நியூஸ் மூலிமா நமக்கு விஷயங்கள் தெரியுதுனால இதெல்லாம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. எங்கெங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல இல்லையா? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தர் அப்படி தான் மனைவியை வந்து என்ன காரணம் என்னன்னு தெரியல, அவர் ஃபினிஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சிட்டாரு. நம்மளாம் படித்தோம், நியூஸ்லலாம் வந்தது. ரொம்ப கொடுமையாக இருந்தது, கொடூரமாக இருந்தது, மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன் இது மாதிரி நடந்தது தெரியல. அவங்க என்ன பண்ணாங்க, இவர் என்ன பண்ணார் தெரியல. சரி, இப்போ அதுக்கு மேலே ஒரு கொடூரம் கேள்விப்பட்டேன், அதுதான் சொல்லலாம். என்னென்னா, நம்ம இந்தியாவில் இந்த உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா அந்த பக்கத்தில், உத்தரப்பிரதேசம் தான் நினைக்கிறேன், அந்த இடத்துல கணவன் மனைவி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு குழந்தைங்க வேறு, ஒரு பெண் குழந்தை, பத்து பதினே பன்னெண்டு வயசில் பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு மிடில் ஏஜில் தானே இருப்பாங்க திருமணமானவங்க. அந்த கணவன் மனைவி இடத்துல ஒரு கருத்து வேற்றுமை வருது. மனைவி ஒரு தவறு செய்கிறாங்க, வேறொரு நபருடன் அவர்கள் அவங்களுக்கு உறவு ஏற்படுகிறது. இதை கண்டுபிடிச்சிட்டாரு கணவன். சரி, அவர் கண்டுபிடிச்சாருங்க, தப்பு இல்லை, ஒரு தவறு நடந்துடுச்சு, தவறு பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, அவங்கள நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டார். ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு, மன்னித்து விட்டேன், பரவாயில்ல அப்படின்னுட்டு கூட்டிகிட்டு வந்து வீட்டிலே தான் இருக்கிறாங்க. வெளியில் போய் தவறு பண்ணும்போது இவர் கையும் காலுமாக பிடிச்சிட்டாரு, சம்மந்தப்பட்ட நபரை அடித்து துரத்திட்டார். இவர் வந்து மனைவியை மன்னித்து தன்னுடன் அழைத்து வந்து விட்டார். சரி, தப்பு இல்லை. அப்படி அழைத்து வந்த பட்சத்தில் வீட்டில் சின்ன சின்ன நிகழ்வுகள் நடக்கும்போது அவர் வந்து அந்த சம்பவத்தை சொல்லி இவங்களை ரொம்ப அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தியிருக்காரு, பயமுறுத்தியிருக்காரு. அதெல்லாம் கேட்க கேட்க அவங்களுக்கு எப்படி ஆச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி அவர் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறாரு அவங்கள. இதெல்லாம் பண்ண பண்ண அவங்களுக்கு எவ்வளோ ஒரு, அதாவது இருக்கிறவே ஒரு நெருப்பு எரிஞ்சிட்ருக்குன்னா அதில் எரி எரி நெய்யில் எண்ணெயை தூக்கி ஊற்றின கதையே ஆகிப்போச்சு. எண்ணெயை ஊற்ற ஊற்ற இன்னும் அது ஜுவாலை விட்டு எரிய ஆரம்பிச்சு. ஒரு தவறு செஞ்சாங்க, நீங்கள் மன்னிச்சிட்டீங்க. தவறு செய்பவரை மன்னிப்பவர் தெய்வத்துக்கு சமம். அப்படி மன்னித்து கூட்டின்னு வந்து வாழ வைக்கிறீங்க, நீங்கள் பெரிய தெய்வம், மனித தெய்வம். அப்படி தான் நினைக்க தோணும், அப்படி தான் சொல்லணும் இல்லைங்களா? யாருமே பெரிய ஒரு தவறு வாழ்க்கையில் செய்யும்போது, தன் துணை செய்யும்போது அவங்கள மன்னித்து ஏற்றுக்கிற பக்குவம் எல்லாருக்குமே இருக்காது. அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா அது பெரிய ஒரு குணம், ரொம்ப நல்ல குணம். அந்த அந்த தெய்வ குணம் கொண்டவராகத்தான் அவர் அழைத்து வந்திருக்கிறாரு. ஆனால் அழைத்து வந்த பிற்பாடு அவங்கள ரொம்ப பண்ணியிருக்கார், டார்ச்சர் பண்ணியிருக்கார். இதனால் அவங்க மனது ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். செகண்ட் டைம் இவங்க வந்து கேரக்டரைஸ்டு இந்த மாதிரி அனதர் லிங்க் வச்சுருக்கிறதுனால வீட்டுக்கே அவங்க வருவாங்க போல இருக்குது. பிள்ளைங்க வெளியில் போய் அதுக்கு பிஸ்கெட் வாங்கி சொல்லி காசு கொடுப்பாரு, நீங்கள் போய் விளையாடுங்க, சாக்லேட் வாங்குங்க, பிஸ்கெட் வாங்க. இதெல்லாம் பிள்ளைங்களும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இவர் வந்து ஏதோ ஒரு புஷ் ஆகிட்டே இருந்திருக்கு. அந்த அம்மா வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இனி இந்த கணவருடன் நம்ம வாழ முடியாது முடிவு பண்ணிட்டாங்க. அது அவங்க முடிவு பண்ணது கரெக்டான விஷயம். சரி, அதாவது எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆகுதில்ல. ஒரு வாழ்க்கை செட் ஆகிடுச்சி, நல்லா இருக்காங்கன்னா சந்தோஷம். அந்த வாழ்க்கை செட் ஆகலைன்னா அவங்க அதுலேருந்து விலகி போயிடுவது அதை விட சந்தோஷம். ஆனால் இது மாதிரி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு கொடூரமான நிகழ்ச்சிகள்லாம் செய்யும்போது எவ்வளோ ஒரு தவறு அது இல்லைங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய இவரை வந்து பய அவனுடைய ஏற்கனவே லிங்க்கில் இருக்கிறாங்களா அவங்க, அவங்க ஃப்ரெண்டு ஆக இவங்க மூணு பேருமா சேர்ந்து அவரை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு, ஃபினிஷ் பண்ணதோடு வைக்காமல் ஒரு ஒரு பார்ட் ஒரு இடத்துல போட்டுட்டு சில விஷயங்கள்லாம் வீட்டில் அதுக்குன்னு ஒரு கிரைண்டர் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சி கரைச்சி ஊற்றிருக்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ரெண்டு விஷயம். ஒன்று, ஃபஸ்ட்டு வாந்தி வருது. ஏன்னா அதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் அரைச்சி கரைச்சி கொண்டு போய் கொட்டுறதுக்குலாம் எவ்வளோ பெரிய மனோதைரியம் வேணும். அதெல்லாம் நினச்சாலே ஒரு மாதிரி இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு அப்படி இருக்குது. இப்படி செஞ்சுட்டு எப்படி அவங்களால மனசாட்சி உறுத்தாமல் எப்படி இருக்க முடியும்? ஒரு ஒரு வீட்டில் கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் வேண்டான்னா விலகிட்டு அவங்கவுங்க பாதையை நோக்கி போய் அவங்க சந்தோஷம், இன்பம், துன்பம், வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் அவங்களே பட்டு வாழ்ந்துக்கிட்டு போகணும்னு விட்டுடணுமே தவிர இந்த மாதிரி செஞ்சு கடைசியில் அவங்க போலீஸ் ட்ரான்ஸ்ஃபர் ட்ரேஸ் பண்ணிட்டாங்க, புடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போது அவங்க ஜெயிலில் இருக்காங்க. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு பிள்ளைங்க கெதியை யோசனை பண்ணி பாருங்கள். அப்பாவை இது மாதிரி பண்ணிட்டாங்க, அம்மா அம்மா இப்போ ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க, அந்த ரெண்டு குழந்தைங்கள யார் வளர்ப்பா? அது ஒரு பெண் குழந்தை, பன்னெண்டு வயசு பெண் குழந்தை. இப்படி நீங்கள் பண்ணதுனால உங்கள் சுற்றத்தார் என்ன பண்ணுவாங்க? ஐயோ அவங்க அம்மா அப்பா இருப்பா இப்படி பண்ணிட்டாங்க. அப்போ பிள்ளைங்களை பார்த்து அவங்க பயப்படுவாங்க, எப்படி வளர்க்குறதுன்னு. இதனால் பிள்ளைகள் எதிர்காலம் என்ன ஆகும்? இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல கேள்விப்படுறதுக்கே. எதை நோக்கி நாம் பயணம் பண்ணிகிட்ருக்கோம்? ஒரு வாழ்க்கை பிடிக்கலன்னா விலகிடலாம், அவங்கவுங்க பாதையை பார்த்துட்டு அவங்க போயிட வேண்டியது தான். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறதுனால உங்களை நம்பி இந்த உலகத்தில் பிறந்த அந்த ரெண்டு குழந்தைங்களோட எதிர்காலத்தை யோசிச்சிங்களா? பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு வாழ்கின்ற தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்க நம்ம நாட்டில், நம்ம இந்திய பாரத பூமியில்? குழந்தைங்களுக்காகவே வாழ்ந்து குழந்தைங்களுக்காகவே மடிந்த தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அப்படியாப்பட்டவங்க இருக்கிற இந்த பூமியில், பாரத பூமியில் இப்படியாப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு கவலைக்கிடமான ஒரு இடம் பார்த்தீங்களா? நம்மோட நாட்டில் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குதா? இவ்வளோ அசம்பாவிதங்கள் நடக்குதா? இதெல்லாம் கேட்க கேட்க எவ்வளோ ஒரு மனவேதனை. அதனால் நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. மனசு கஷ்டங்கள், தீராத மன கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள் யாருக்காவது இருந்தால் விலகி இருங்கள் கொஞ்ச நாள். இல்லை விலகிடுங்க. விலகி உங்கள் பாதையை நீங்கள் பார்த்துட்டு போங்க, அவங்க பாதையை அவங்க பார்த்துட்டு போகட்டும். அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அவங்கவுங்க லைஃபு அவங்கவுங்க என்ன அவங்களுக்கு அனுபவிக்கணும் இருக்கோ அதை அனுபவிப்பாங்க. அதனால் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி உங்களால் அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை பாருங்கள். தயவுசெய்து பெற்றோர்கள் பார்க்கணும்.
நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம். நம்ம குழந்தைங்க வாழ்க்கையை யார் பாப்பா? அந்த குழந்தைங்க பிஞ்சு குழந்தைங்கள நாம் வந்து இப்படிலாம் பண்ணி அவங்க யாருடைய பாதுகாப்பில் வளருவாங்க? இதெல்லாம் நினைக்கணும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி பதிவு போடுறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்சுது பேசுகிறேன். இதை பற்றி பேசணும்னு தோணித்து பேசினேன். தப்பு ஏதாவது இருந்தால் மன்னிச்சுங்க. சரிங்களா? வணக்கம்.